ஸோ இப்போது பவர் ஆப்ஸ் பவர் பிளாட்ஃபார்முக்கு Microsoft Entra ஐடியை வச்சு எப்படி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். நான் அதுக்கு என்ன பண்ணிக்கிறேன், Power Apps free trial free trial அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிறேன். சர்ச் பண்ணிவிட்டு அது
சார், நம்மகிட்ட தான் யூசர் ஐடி இருக்குல்ல, ஏன் ஃப்ரீ ட்ரையல் போகிறோம்?
அதுக்குள்ள தான் போகணும். லாகின் போடுறேன். அதில் போயிட்டு ஃப்ரீ அக்கௌண்ட்டை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ நான் என்னோடய ஐடி, நான் க்ரியேட் பண்ண ஐடியை அதில் டெஸ்ட் பண்ணுறேன், இருக்கா இல்லையான்னு, அக்கௌண்ட் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். அப்படி ஆமாம், ஏடிஐடி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தேன்னா இருந்ததுன்னா ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லும்.
ஏடி ஐடியா சார்?
ஸோ வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இது பாருங்கள், இதில் இது இப்போ வந்துருச்சா? So looks like you are already Microsoft account. அப்போ நீங்கள் சைன் அப் பண்ண தேவையில்லை. ஸோ அதை கண்டுபிடிக்க தான் இங்கே போனோம். இப்போ என்ன பண்ணிக்கணும், சைன்இன் பண்ணுறோம். இதுவே நீங்கள் டெம்ப் மெயில் ஐடியோ இல்லை பிஸ்னஸ் ஐடி இருந்தாலோ நீங்கள் சைன் அப் ஆப்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு நம்ம போக தேவையில்லை, ஏன்னா நான் ஐடி ஆல்ரெடி நம்ம என்ட்ரா ஐடிங்கிறதுனால அக்கௌண்ட்டு அது கூட அசோசியேட் ஆகிடுச்சு.
சார், ஐடியா போடல, நான் போட்டுங்களா?
இப்போது பாஸ்வேர்ட் போட்டுக்கிறேன். போட்டு நான் சைன் சைன்இன் பண்ணுறேன்.
மறுபடியும் சார்.
ஸோ சேவ் கொடுத்துக்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாஸ்வேர்ட் பாஸ்வேர்டு அப்டேட் பண்ண சொல்லுது. நான் இங்கே என்ன பண்ணிக்கிறேன், பாஸ்வேர்டை இங்கே நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ கரண்ட் பாஸ்வேர்ட் இங்கே இருக்குது, நான் நியூ பாஸ்வேர்டு கொடுத்துக்கிறேன். ஸோ நான் பாஸ்வேர்டை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு பவர் ஆப்ஸில் அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடும். ஸோ இதை நான் நோ thanks கொடுத்துக்கிறேன். இங்கே அத்தன்டிகேட்டரில் ஆட் பண்ண சொல்லும்.
நீங்க அனுப்பிச்சது வந்து ஓப்பனே ஆகல. அது வந்து இன்னும் ஒரு ரீசன் காமிச்சிட்டு.
ஸோ இப்போ எப்பவும் போல் அத்தன்டிகேட்டர் கேட்குது. ஸோ அத்தன்டிகேட்டர் நான் இங்கே கொடுத்துக்கிறேன். ஸோ அத்தன்டிகேட்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு அத்தன்டிகேட்டரில் ஸ்கேன் பண்ணிக்கிறேன்.
எதுவுமே
ஸோ அத்தன்டிகேட்டரில் ஸ்கேன் பண்ணிவிட்டு இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன்.
ஸோ இப்போ ப்ராம்ப்ட் எனக்கு மொபைலுக்கு ப்ராம்ப்ட் வந்திருக்கு. அந்த ப்ராம்ப்டில் வந்த நம்பரை நான் இங்கே ஓகே பண்ணதுக்கப்புறம் நமக்கு இப்போ அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆகிடும். ஸோ அத்தன்டிகேட்டரில் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. So next, so stay sign in கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே கே கேட்குற டீட்டெயிலை ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இந்தியாங்கிறதால இந்தியா கொடுத்துக்கிறேன். Job title senior I T specialist. So business phone number. So get started. So மறுபடியும் கெட் ஸ்டார்டட் கொடுத்துக்கிறேன். So Power Apps page open ஆகிடுச்சு, ஓப்பன் ஆகிட்டுருக்கு. So Power Apps page welcome page வந்துருச்சு. ஸோ welcome பேஜை நான் அக்செப்ட் கொடுத்துட்டு அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அக்கௌண்ட்டு அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ பர்ஃபெக்டாக Microsoft Entra ஐடியை வச்சு அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணியாச்சு. இது வந்து மூணாவது ஆப்ஷன், மூணாவது கடைசியாக தான் இதை யூஸ் பண்ணணும். ரெண்டு ஆப்ஷன் சக்ஸஸ் ஆகலைன்னா மூணாவதாக இந்த ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.